நான் பிறந்ததே ஒரு பெரிய, அவர் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ பிறந்த அன்னைக்கே எனக்கு அவருக்கு தகராறு வந்துச்சுடான்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இதில் நான் குழந்தை நிறைமாத கர்ப்பிணி, திருச்செந்தூருக்கு போயிருக்காங்க. திருச்செந்தூர் விசாக அன்னைக்கு விசாக அன்னைக்கு வழி வந்ததுனால வீட்டுக்கு வந்தோடனே நான் பிறந்துட்டேன். விசாக அன்னைக்கு இவன் பிறந்திருக்கான். ஆனால் எங்கள் அப்பா தீக்கா திராவிட கழகம் மைண்டடு, அதனால் இவனுக்கு முருகன் பேர் வச்சலான்னு எங்கள் அம்மாவும் ஆசையாக நல்ல பேர் தானேன்னு சொல்லி முருகன் பேரை வச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா அங்கேருந்து ஊர்லேருந்து வந்து எல்லாம் அப்பா ப பையனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு முருகன் பேர் வச்சிட்டானோடனே யாரை கேட்டு முருகன் வச்சுங்க? அவர் திராவிட இயக்க ரொம்ப பற்று உள்ளவர். தூக்கி எல்லாத்தையும் போட்டு வெளியே வீட்டை விட்டு கிளம்பி சென்னைக்கு போயிட்டார். அதுக்கு அப்புறம் தான் சமாதானம் ஆகி இங்கே வந்ததாக ஒரு எங்கள் அம்மா கதை சொல்லுவாங்க. பேசிக்கலாக நான் வந்து எப்படின்னா, திராவிட ஆயிரம் விளக்கு அற்புத விளக்கு அண்ணன் உசேன் மூலியமாக நான் அந்த இயக்கத்தில் கிட்டத்தட்ட பதினாறு வயசுலேருந்து இந்த இயக்கத்தில் நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு வயசு அறுபத்தொன்று. அதனால் அந்த அதில் நான் யூனியன் ட்ரேட் யூனியன் செக்ரட்டரியாக இருந்தேன். ஏழு எட்டு யூனியனில் நான் ட்ரேட் யூனியன் யூனியன் செக்ரட்டரியாக இருந்தேன். அதன் அடிப்படையில் நான் எங்கே நான் கிளார்க்காக இருந்தேனோ அங்கேயே என்னை வந்து மாண்புமிகு தளபதி தலைவர் முதல்வர் அவருக்கு வந்து என்னை இந்த நிலைமைக்கு எனக்கு வந்து என்னை வந்து சேர்மன் பொறுப்பு கொடுத்துருக்காரு. நூ நூற்றாண்டு விழா துவக்க விழா அப்படின்னு சொன்னேன். உடனே பத்திரிகை எப்படி பார்த்தாரு. பத்திரிகையை பார்த்துட்டு என்ன இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னாரு. டக்குன்னு எனக்கு எங்களை மாட்டி கொடுக்குறோம் எங்கள் அண்ணன் அமைப்பு செயலாளர் தான் இருப்பார். அதே நேரத்தில் எங்களை காப்பாற்றி கொடுக்குறோம் அண்ணன் தான் இருப்பார். ஏன்னா உடனே அவர் சொல்லிட்டாரு, அவர் பையன் லண்டன் வந்திருக்கான், அவன் அப்படி தான் எழுதுவான், அவன் தான் போட்ட லெட்டர் இது அப்படின்ட்டார். நான் பிறந்ததே ஒரு பெரிய, அவர் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ பிறந்த அன்னைக்கே எனக்கு அவருக்கு தகராறு வந்துச்சுடான்னு சொல்லுவாங்க. என்னன்னா, இதில் நான் குழந்தை நிறைமாத கர்ப்பிணி, திருச்செந்தூருக்கு போயிருக்காங்க. திருச்செந்தூர் விசாக அன்னைக்கு விசாக அன்னைக்கு வழி வந்ததுனால வீட்டுக்கு வந்தோடனே நான் பிறந்துட்டேன். விசாக அன்னைக்கு இவன் பிறந்திருக்கான். ஆனால் எங்கள் அப்பா தீக்கா திராவிட கழகம் மைண்டடு, அதனால் இவனுக்கு முருகன் பேர் வச்சலான்னு எங்கள் அம்மாவும் ஆசையாக நல்ல பேர் தானேன்னு சொல்லி முருகன் பேரை வச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா அங்கேருந்து ஊர்லேருந்து வந்து எல்லாம் அப்பா ப பையனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு முருகன் பேர் வச்சிட்டானோடனே யாரை கேட்டு முருகன் வச்சுங்க? அவர் திராவிட இயக்க ரொம்ப பற்று உள்ளவர். தூக்கி எல்லாத்தையும் போட்டு வெளியே வீட்டை விட்டு கிளம்பி சென்னைக்கு போயிட்டார். அதுக்கு அப்புறம் தான் சமாதானம் ஆகி இங்கே வந்ததாக ஒரு எங்கள் அம்மா கதை சொல்லுவாங்க. பேசிக்கலாக நான் வந்து எப்படின்னா, திராவிட ஆயிரம் விளக்கு அற்புத விளக்கு அண்ணன் உசேன் மூலியமாக நான் அந்த இயக்கத்தில் கிட்டத்தட்ட பதினாறு வயசுலேருந்து இந்த இயக்கத்தில் நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு வயசு அறுபத்தொன்று. அதனால் அந்த அதில் நான் யூனியன் ட்ரேட் யூனியன் செக்ரட்டரியாக இருந்தேன். ஏழு எட்டு யூனியனில் நான் ட்ரேட் யூனியன் யூனியன் செக்ரட்டரியாக இருந்தேன். அதன் அடிப்படையில் நான் எங்கே நான் கிளார்க்காக இருந்தேனோ அங்கேயே என்னை வந்து மாண்புமிகு தளபதி தலைவர் முதல்வர் அவருக்கு வந்து என்னை இந்த நிலைமைக்கு எனக்கு வந்து என்னை வந்து சேர்மன் பொறுப்பு கொடுத்துருக்காரு. நூ நூற்றாண்டு விழா துவக்க விழா அப்படின்னு சொன்னேன். உடனே பத்திரிகை எப்படி பார்த்தாரு. பத்திரிகையை பார்த்துட்டு என்ன இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னாரு. டக்குன்னு எனக்கு எங்களை மாட்டி கொடுக்குறோம் எங்கள் அண்ணன் அமைப்பு செயலாளர் தான் இருப்பார். அதே நேரத்தில் எங்களை காப்பாற்றி கொடுக்குறோம் அண்ணன் தான் இருப்பார். ஏன்னா உடனே அவர் சொல்லிட்டாரு, அவர் பையன் லண்டன் வந்திருக்கான், அவன் அப்படி தான் எழுதுவான், அவன் தான் போட்ட லெட்டர் இது அப்படின்ட்டார்.